அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, ஆல்ரெடி உங்களுக்கு குருவானவர் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துல மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இது நாள் வரைக்கும் உடல்நிலையை கெடுத்து பாதகமாக இருந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு மாறி உங்களுக்கு உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறது. உங்கள் ராசியை பார்க்குறதும் உங்களை பார்க்குறதும் ஒன்று தான். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய உடல்நிலை மனநிலை எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு சிந்தனையில் ஒரு தெளிவு அப்படின்றது இருக்கும். நீங்கள் சம்பாரித்த பணம் எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போனதெல்லாம் போய், இல்லை எதிரி தொல்லை இந்த மாதிரி விஷயங்கள் யார் யாருக்கோ பணம் போனதெல்லாம் போய் உங்களுக்கு வந்து பணம் வந்து சேவிங்ஸ் ஆகும். எப்படி சேவிங்ஸ் ஆகுதுன்னு ஆச்சுன்னே தெரியாதுன்ற அளவுக்கு சேவிங்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி வேலை செய்யும். ஜென்ரலாகவே விருச்சிக ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே கணக்கு வச்சுருப்பீங்க. ஏதாவது செலவு பண்ணாலும் இல்லை எதாக இருந்தாலும் எழுதி வச்சுப்பீங்க வரவு செலவு கணக்கை. ஸோ உங்களுக்கு உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது எப்படி பணம் சேவ் ஆகுதுன்னு. அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி வேலை செய்யும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சினால் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அதாவது நீங்கள் பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் விருச்சிக ராசி ஆகி பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழல் வந்து உருவாகும். ஆனாலும் நீங்கள் வந்து மேஷ ராசி மற்றும் மிதுன ராசி இந்த ரெண்டு ராசியை வந்து திருமணம் பண்ணாதீங்க. உங்களுக்கும் அந்த ராசிகளுக்கும் ஒத்து வராது. சரிங்களா? இப்போ நீங்கள் விருச்சிக ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா சஷ்டாஷ்டக ராசி, அதாவது 6, 8 வரக்கூடிய மேஷ ராசியும் மிதுன ராசியும் திருமணம் செய்ய வேண்டாம். அவங்க வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மேஷமும் செவ்வாய் தான் அதிபதி, விருச்சிகமும் செவ்வாய் தான் அதிபதி, அதனால் வந்து பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ராசியை தவிர்த்துட்டு மிச்சம் இருக்கிற ராசியில் திருமணம் பார்த்துக்கோங்க. பொருத்தம் இருக்கான்னு நல்லா பார்த்து பண்ணுங்கள். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த குரு பெயர்ச்சியினால் அதிகம். எப்போவுமே ராசி வலுவடையுது அப்படின்னா உங்கள் சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னாவே நான் எல்லோரும் வந்து சேர்ந்து செய்வாங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அது வேலை செய்யும். ஆல்ரெடி திருமணம் ஆகி இருக்கிறீங்க, குழந்தை பாகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல நியூஸ் தான் வரும். அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து வாங்குகிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இந்த குரு பெயர்ச்சினால் நடக்கும்.
சொத்து சேர்க்குற அமைப்பு, இடம் வாங்குறது, இல்லை இடம் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி கட்டின வீட்டை வாங்குறது, ஏதோ ஒரு சொத்து சேர்க்குற அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதுலேயுமே ரொம்ப கவனமாக வாங்கணும். 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது சொத்து சேர்க்கும், ஆனால் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்திகள் வச்சு மாறுபடும். ஆனால் சொத்து சேர்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ஏதோ ஒரு சொத்து மட்டும் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பண வரவு, தன லாபங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று மாமியார் வீட்டில் வரலாம், இல்லைனா இங்கே எதிர்பார்த்த பிஸ்னஸ் வந்து எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கொட்டி கொடுக்கறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது ஏதோ இந்த முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், உயில் மூலயமா நிறைய நல்லது நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து பங்கு சந்தையில் பெரிய லாட்ரி அடிக்கும், அந்த மாதிரியும் நடக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் நடந்து திடீர்னு பெரிய அளவில் பணம் வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் வந்து உண்டு. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கறதும் குரு தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதும் குரு தான். ஏன்னா ரெண்டாம் அதிபதி, ஓகேங்களா, ரெண்டாம் அதிபதியாகிய குரு பகவான் ஐந்தாம் அதிபதி. அதாவது ஒரு வேலையாக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள். இந்த குரு நல்லா இருந்தால் தான் அப்படி நடக்கும். குரு சரியில்லை, குரு உங்கள் ராசியை பார்க்கல அப்படின்னா என்ன ஆகும்னா ஈவினிங் வரைக்கும் இழுக்கும் ஒரு வேலை, புரியுதுங்களா? ஸோ இப்போ குரு வந்து உங்கள் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ தன லாபங்களும் உண்டு, அதிர்ஷ்டங்களும் உண்டு. அப்படின்னும் போது பெரிய அளவில் லக்கடிக்கிற வாய்ப்புகள்லாம் இந்த குரு பெயர்ச்சினால் விருச்சிக ராசிக்காரங்க வந்து அனுபவிப்பீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே பெருசாக இது பண்ணி அலட்டிக்காமல் ஒரு காமாக இருப்பீங்க, கூலாக இருப்பீங்க. ஏன்னா குருவோட பார்வை வந்து உங்கள் ராசி மேலே பதிகிறதுனால ஒரு சாந்தம் அப்படின்றது எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். இந்த குரு பெயர்ச்சினால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டு. அந்த நன்மைகள் வந்து தங்கு தடையின்றி அதிகமாக நீங்கள் அதை நன்மைகளை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு வளர்பிறை வியாழக்கிழமை திருச்செந்தூர் முருகர் தரிசனம் உங்களை வந்து பெருமளவு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குருவோட கதிர்கள் அதிகமாக இருக்கிற இடம் தான் திருச்செந்தூர் முருகர் கோவில். ஒரு வளர்பிறை வியாழக்கிழமை, அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமிக்குள்ளே வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை வந்து திருச்செந்தூர் போய் தங்கி தரிசனம் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.